இன்னைக்கு ஏஐ யுகத்தில் எல்லாரும் மெஷின் லேர்னிங், சாட் ஜிபிடி அப்படின்னு எங்கெங்கேயோ போயிட்டாங்க. பைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கும் மொழியை வைத்து அரசியல் செய்கிறார்கள் அப்படின்ற பகிரங்கமான குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேலாக மொழியை இருமொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு சக்சஸ் ஃபார்முலாவை தமிழ்நாடு காமிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு. திமுகவும் அதான் கிளைம் பண்றாங்க. பாஜக எதன் அடிப்படையில் என்ன காரணத்திற்காக நீங்க மும்மொழி கொள்கையை முன்னிறுத்துறீங்க?
சார், அதாவது வந்து நாங்கள் இதில் அரசியல் பண்ணவே இல்லை. முப்பத்தி மூணு மாநிலமும் வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டது. பிரச்சனை தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஏன்னா இங்கே தான் அரசியல் பண்ணுறாங்க. சார் சொன்னார் ஏஐ எம்எல் அதெல்லாம் சொன்னார். சார், அதெல்லாம் வந்து ஹையர் லெவலில், கீழே கிடையாது. எந்த ஒரு ஸ்கூல்லையும் கால்குலேட்டரை போட்டு நீங்கள் வந்து பரீட்சை எழுத முடியாது. எப்போ பரீட்சை எழுதுவாங்க தெரியுமா? Calculator sine theta, cos theta, tan டீட்டாக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அப்புறமேட்டு சார் சொன்னார், சமஸ்கிருதம் பிஎடுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க, டீச்சர்ஸ் இல்லை, ஹிந்திக்கு பிஎட் இல்லை. சார், இதெல்லாம் உருவாக்குறதுக்காக உருவாக்கப்பட்ட கொள்கை தான் சார் இது. இது மாதிரி கொள்கைகளை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது தான் எந்தெந்த இடத்துல டிராபேக்ஸ் இருக்குதோ அந்த டிராபேக்ஸை சரிப்படுத்தணும்.
இல்ல, ஒரு ஒரு கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் வேலை வாய்ப்பு தருமா, ஹிந்தி வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தருமா?
இன்னைக்கு நம்ம ஏன் ஹிந்தியில வேலை வாய்ப்பு கிடையவே கிடையாதா?
அதுதான் கேட்கிறேன். எது அதிகமாக கொடுக்குது?
என்ன சார் சொல்றீங்க நீங்க?
இப்
அதாவது இந்த ஸ்டுடியோக்குள்ளார உட்காந்துட்டு நம்ம வந்து ஒரு எத்தனையோ வாய்ப்பு இருக்கு சார்.
என்ன என்ன வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்? இல்ல என்ன வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்? அதுதான் என்ன
டிரான்ஸ்லேஷனுக்காக மட்டுமே இன்னைக்கு மத்திய அரசு துறைகள்ல பல பேருக்கு வாய்ப்பு இருக்கிறது, எல்லா மொழிகளிலும். என்னுடைய மகள் இப்பொழுது ஜெர்மனிக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, ஜெர்மன் லாங்குவேஜ்க்கு, லண்டன்ல உள்ள ஸ்கூல்ல.
சரி, அது ஜெர் அது ஜெர்மன் படிச்சா சார், ஹிந்திக்கு என்ன இருக்கு?
சார் ஒவ்வொரு ஹிந்திக்கு சார் ஹிந்திக்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது.
அதுதான் என்ன
இங்க தக்ஷின் பாரத் இந்தி பிரச்சார சபாலேயே டீச்சர்களுக்கு வந்து இங்க ஷார்டேஜ் இருக்குது, படிச்சு வாங்க, வேலை வாய்ப்பு இருக்குது, ஹிந்தி யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அங்க நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார், தமிழ்நாட்டுல ஒரே ஒரு தமிழ் யூனிவர்சிட்டி இருக்கு சார், தஞ்சாவூர்ல.
சார்? தக்ஷன் சரி சரி சரி
தமிழ் தமிழ்னு பேசுறாங்களே, இவங்க எத்தனை தமிழ் யூனிவர்சிட்டியை உருவாக்கி இருக்காங்க சார்?
சரி, ஓகே. திரு சூர்யா கிருஷ்ணன், திரு
அதுவும் எம்ஜிஆர் உருவாக்குனது. நான் பள்ளிக்கூடத்துல சின்ன பிள்ளையா திருச்சியில இருக்கும் பொழுது எம்ஜிஆர் வந்து அந்த ப்ரோக்ராம்ல நானும் போய் கலந்துகிட்டேன். பள்ளிக்கூடத்துல இருந்து அனுப்பி வச்சாங்க. இத்தனை வருஷம் திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்றாங்களே, இந்து வர ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தமிழ் யூனிவர்சிட்டியை இவங்களால உருவாக்க முடிஞ்சா?
சரி சரி சரி, இதுக்கான பதிலை கேட்கலாம். சுருக்கமா சொல்லுங்க, நேரம் குறைவா இருக்கு.
இல்ல, அதுக்கு முன்னால ரெண்டு விஷயத்துக்கு நான் பதில் சொல்லணும். ஒன்னு வந்து இல்ல சுருக்கமா தான்.
சுருக்கமா சுருக்கமா
ஒன்னு வந்து சார் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் வந்து அரசு பள்ளிகளுடைய எண்ணிக்கை உயரவே இல்லை, பாப்புலேஷன் உயர்ந்துட்டே இருக்கு, அப்ப அதை கேட்டர் பண்றதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் உயரல அப்படின்னாங்க. அதுக்கு ஒரு விஷயத்தை கவனிங்க, தமிழ்நாட்டில் பாப்புலேஷன் உயருதுங்கிறதே தப்பு. தமிழ்நாட்டில் டிஎஃப்ஆர் டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரெண்டு கீழே வந்தாச்சு. பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது, வயதானவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமாயிட்டு இருக்கு.
ஒன் பாயிண்ட் எயிட்.
தமிழ்நாட்டில் பாப்புலேஷன் குறையுது, அப்ப ஸ்கூல்ஸோட நீடும் நம்பர்ல குறையுது. ஆனால் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இவர்கள் மாடல் மாடல்னு பெருசா பேசுறாங்கல்ல, உத்தரப்பிரதேசல கடந்த பத்து ஆண்டுகள்ல அரசு பள்ளிகள் இருபத்தையாயிரம் பள்ளிகள் குறைந்திருக்கிறது. நான் சொல்லல, பார்லிமெண்ட்ல பத்து இருபது நாளைக்கு மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொல்லப்பட்டது.
சரி, சுருக்கமா சுருக்கமா
அதே சமயம் பிரைவேட் ஸ்கூல்ஸோட எண்ணிக்கை எழுபத்தி ஏழாயிரத்துல இருந்து தொண்ணூத்தி ஆறாயிரமா உயர்ந்திருக்கு. அந்த மாடலை தான் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து திணிக்க விரும்புறாங்க.
சரி,
ஒண்ணு இன்னும் ஒன்னேன்னு சொல்லிடுறேன், இல்ல முடிச்சிடுறேன்.
சுருக்கமா சுருக்கமா சொல்லுங்க.
இதை இவங்க வந்து தரம் குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது ஒரு பிரிவிலேஜ் செக்ஷன் மட்டும் படிச்ச காலத்துல தரமா இருந்துச்சு, எல்லாரும் படிக்க வந்துட்டா தரம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற பார்வையோட வெளிப்பாடு. சார் சிம்பிள் சார், இவங்க தமிழ்நாட்டை எந்த வகையில் அரசியல் பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அதாவது இவங்க என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு எங்களை சொல்றாங்கல்ல, என்இபில ஆறு பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி ஒதுக்கணும்னு சொல்றீங்க, எங்க ஒதுக்குனீங்க? மூணு டு நாலு பர்சன்ட் கூட ஒதுக்கல. ஒன்னு முடிச்சிடுறேன். அடுத்தது கும்பமே ஒரு கும்பமேளாவுக்கு ரெண்டாயிரத்தி நூறு கோடி கொடுப்பாங்க, தமிழ்நாட்டுக்கு நீ கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டாங்க.
இல்ல மற்றவங்களுக்கு வாய்ப்பு தரணும், சுருக்கமா. சரி சரி சரி, புது புது
யூபி கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்து இதை இதால முடிக்கிறேன் சார். யூபி கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒதுக்கப்பட்ட இருபத்தி ஏழாயிரம் கோடி இதே எஸ்எஸ்ஏ ஸ்கீம்ல பதினெட்டாயிரம் கோடி செலவு பண்ணிட்டு ஒன்பதாயிரம் கோடி திருப்பி அனுப்புது.
சரி
ஆனால் அங்க ஒதுக்குவீங்க, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க மாட்டேங்கிறது தமிழ்நாட்டை பழிவாங்கும் முயற்சி.
சரி, திரு திரு சங்கர், சரி ஓகே, திரு சங்கர் நாராயணன் இறுதி கருத்து சுருக்கமா சொல்லுங்க.